மறுமை நாளின் பிறகு 3 நபர்களை அல்லாஹ் தஆலா வந்து முதல்ல நரகத்துக்கு அனுப்புவானா. அது யார் தெரியுமா? முதலாவதாக நரகத்துக்கு அனுப்பப்படுறவர் ஒரு தியாகி. நம்ம எல்லாருமே யோசிப்போம், தியாகிங்கிறவர் வந்துக்கு எவ்வளவு அர்ப்பணிச்சிப்பாரு, அவர் ஏன் அல்லாஹ் தஆலா வந்து நரகத்துல போடணும் அப்படின்ட்டு. மறுமையில விசாரணைங்கிற ஒன்று இருக்குதானே, அந்த விசாரணை போது அல்லாஹ் தஆலா அந்த தியாகி கிட்ட கேட்பானா, நீ என்ன பண்ண, உன்னை ஏன் நான் சொர்க்கத்துக்கு அனுப்பணும் அப்படின்ட்டு. அதுக்கு அந்த தியாகி பதில் சொல்லுவானா, நான் வந்துக்கு உலகத்துல உனக்காக இதெல்லாம் இழந்தேன் யா அல்லாஹ், நான் உனக்காக இதெல்லாம் தியாகம் பண்ணேன், உனக்காக நான் போர் செஞ்சேன், உனக்காகத்தான் எல்லாம் செஞ்சேன்னு அல்லாஹ்வே வந்துக்கு சாடுவானா. அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் தஆலா வந்துக்கு நீ பொய் கூறுகின்றாய், ஏன் அப்படின்னு சொன்னா உன்னோட எண்ணத்துல இறைவனுங்கிற ஒன்று இல்லவே இல்லை, ஆகவே நான் உன்னை நரகத்துல போடுறேன் அப்படின்னு சொல்லி முதலாவதாக தியாகியை தான் அல்லாஹ் தஆலா வந்து நரகத்துல போடுவான். ரெண்டாவது நபராக அறிஞர். இப்ப கேட்கலாம், அறிஞர் வந்து எதுக்காக வந்து நரகத்துல போடணும் அப்படின்ட்டு. இதே கேள்வி அல்லாஹ் தஆலா வந்து அறிஞர்கிட்ட கேட்காரு, நீ வந்து நான் ஏன் உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்பணும் அப்படின்ட்டு. அறிஞர் பதில் சொல்றாரு, நான் இந்த உலக கல்வியை வந்து மக்கள் மத்தியில வந்து நல்ல முறையில எடுத்து சொன்னேன், அவங்களை வந்து நேர்வழிப்படுத்தினேன், நிறைய பேரை வந்து நல்ல வழிக்கு கொண்டு வர்றதுக்கு நான் பாடுபட்டேன், என் கல்வி அறிவை வந்து நான் எல்லாருக்குப்படியும் வந்து பரப்பினேன் அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கும் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இப்போ நீயும் பொய் சொல்லுகின்றாய், ஏன் அப்படின்னு சொன்னா உன்னை எல்லாருமே அறிஞர்னு சொல்லணும், இந்த உலகத்திலே அனைத்து விடயங்களும் உனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கூற்ற மக்கள் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக வேண்டித்தானே நீ சொன்னாயே தவிர இறைவன் பொருந்து கொள்ளணும் என்ற ஒரு வார்த்தையோ எண்ணத்தையோ நீ கொள்ளல, அதனால நான் உன்னையும் நரகத்துக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி நரகத்துல போடுவானா. மூணாவது மனிதர் செல்வந்தர். இந்த செல்வந்தரை ஏன் அனுப்புறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப எல்லாருமே கெஸ் பண்ணிருப்பீங்க, செல்வந்தரன்னா தர்மம் கொடுக்காம இருந்திருப்பான், அதனால வந்துக்கு அவரை வந்து நரகத்துல போட்டிப்பாங்க அப்படின்னு. இல்ல, மாறாக அந்த மனிதர் வந்து எப்படிப்பட்டவர்னு சொன்னா, தன்ற சொத்துக்கள்ல வந்து தான் அனுபவிக்கிறதுக்கு ஒரு ரூபாய் இல்லாமலுக்கு தர்மம் பண்ண ஒரு மனிதர். அப்ப இப்போ ஒரு கேள்வி வரும், இவ்வளவு தர்மம் பண்ணவரை ஏன் நரகத்துல போடணும்? ஏன்னா அந்த நபரும் அதே மாதிரி தான் இறைவனுக்காக என்ற எண்ணத்தை தவிர்த்து மக்கள் மத்தியில இவர் தர்மம் செய்யக்கூடியவர், ஒரு தர்ம பிரபு, இவர் வந்துக்கு ஒரு நல்ல செல்வந்தர் அப்படிங்கிற ஒரு பேரை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி தர்மம் பண்ணவர் தான் இவர். அதனால இந்த 3 பேருமே வந்துக்கு நரகத்துக்கு முதன் முதலில் அனுப்பப்படுவாங்கன்னு ரசூலுல்லாஹ் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயம், நீங்க ஒரு நல்ல விடயம் செய்றீங்க அப்படின்னு சொன்னா யாருக்காக செய்றீங்கிற எண்ணத்தை வந்து தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த எண்ணங்களை கொண்டுதான் உங்களுக்கான கூலிகளும் வழங்கப்படும் என்கிறத உங்களோட மனசுல ஆழமாக பதிஞ்சு கொள்ளுங்க.